வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 25% விலை குறைப்பு உணவுப் பொருட்கள் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கப் போகும் வெகுமதி வெளியானது புதிய தகவல். 16ஆம் தேதி டில்லி செல்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. மார்ச் இறுதியில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வெளியானது அறிவிப்பு. மின்சார கட்டணத்தை குறைப்பதாக கூறிய ஜனாதிபதியின் பதில் என்ன எழுந்தது கேள்வி. அரசாங்கம் நிர்ணயித்துள்ள விலையில் அரிசி விற்பனை செய்ய முடியாது, வியாபாரிகள் விசனம். அத்தியாவசிய மருந்துகளுக்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். படுகொலை செய்த சகரான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத நிலையில் அரசாங்கம், கோடீஸ்வரன் எம்பி சீற்றம். கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமல்ல, கிடைக்கப்பெறும் வாக்குப்பலமே முக்கியம், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு. கல்முனை வடக்கு பிரதேச இலக்க பிரச்சினை பிச்சைக்காரன் பொன்போல் வைத்து அரசியல் செய்கின்றார்கள், முன்னாள் அமைச்சர் ALM Athaullah சீற்றம். வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் 70% பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். லங்கா சதோஷ விற்பனை நிலையங்களின் ஊடாக அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை 25% குறைப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பண்டிகை காலங்களில் பொருட்களின் விலைகள் அதிகரிப்பது பொதுவாக சந்தையினுள் காணப்படுகின்ற ஒரு நிலையாகும். எனவே அதனை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம். நாட்டினுள் பொருட்களின் தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் நபர்கள் முயற்சிக்கின்றார்கள். நாம் பேச்சுவார்த்தைகள் மூலம் அவற்றை தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சிப்போம். மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படாதவாறு சந்தையினுள் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாதவாறு இருப்பதற்கு நடவடிக்கையை மேற்கொள்வோம். தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரச நிறுவனங்களூடாக தலையிடுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். குறிப்பாக சதோஷ மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை 25% குறைப்பதற்கு நடவடிக்கையை மேற்கொள்வோம். பண்டிகை காலங்களில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வட் வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைத்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு அதிக சதவீதமும் மற்ற பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு குறைந்த சதவீதமும் வட் வரி குறைக்கப்படும். 3 வட் விகிதங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். வட் வரியை குறைப்பதன் மூலம் அரசாங்கம் இழந்த வருமானத்தை ஈடு செய்யும் வகையில் பல மாற்று வருமான முன்மொழிவுகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 16ஆம் தேதி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தெரிய வருகின்றது. 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் இந்தியாவில் முக்கியத்துவமிக்க சந்திப்புகளில் ஜனாதிபதி ஈடுபடவுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சு நடத்தவுள்ளார் என்றும் வர்த்தக சமூகத்தினருடன் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டில்லி செல்லவுள்ளனர். மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளதாக அறிய முடிகின்றது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனு கோரப்படவுள்ள நிலையில் அதற்கான சட்டம் அடுத்த மாதம் நிறைவேற்றப்படவுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனு கோரப்படுவதால் குட்டி தேர்தலை நடத்துவதற்காக ஏற்கனவே செலவழிக்கப்பட்ட சுமார் 72 கோடி ரூபாய் வீண் செலவு என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 341 உள்ளூராட்சி சபைகளுக்கு 8,711 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுக்களின் அடிப்படையில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் 80,672 பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எல்பிட்டிய பிரதேச சபையை தவிர ஏனைய 341 சபைகளுக்கும் தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை 200 பில்லியன் ரூபாய் லாபமீட்டியுள்ளது. அவ்வாறு இருக்கையில் ஏன் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது? தேர்தலுக்கு முன்னர் மின்சார கட்டணத்தை 3/2 மடங்கால் குறைப்பதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது என்ன பதில் கூறப்போகின்றார் என்று தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. தற்போது நடைமுறையில் உள்ள மின் கட்டணத்தை எதிர்வரும் 6 மாதங்களுக்கு அவ்வாறே பேண முடியும் என்று இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்மொழிந்துள்ளது. இந்நிலையில் மின்சார சபையின் இந்த முன்மொழிவுக்கு தொழிற்சங்கங்கள் இவ்வாறு எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன.
ஐக்கிய தொழிற்சங்க மற்றும் மின் பாவனையாளர்கள் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித இது தொடர்பில் தெரிவிக்கையில், மின் கட்டணத்தில் 35% நிவாரணத்தை தற்போது மின்சார சபையால் பாவனையாளர்களுக்கு வழங்க முடியும். தொழிற்சங்க தலைவராக இருந்த வசந்த சமரசிங்க இன்று வர்த்தக அமைச்சராக உள்ளார். இவர் ஜனாதிபதியின் கூட்டை சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் 3 ஆண்டுகளின் பின்னரே மின் கட்டணத்தை 30% குறைக்க முடியும் என்று கூறுகின்றார். வர்த்தக அமைச்சர் ஜனாதிபதியையும் மக்களையும் காட்டிக் கொடுக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவதை விடுத்து இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் மின் கட்டணத்தை குறைத்து மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அரசாங்கம் நிர்ணயித்துள்ள அதிகபட்ச சில்லறை விலையின் கீழ் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என்று வியாபாரிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சந்தையில் இன்னும் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் புதிய அதிகபட்ச சில்லறை விலையில் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என்று வியாபாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஆனால் அரசாங்கத்தின் கட்டளைக்கு எதிராக செயல்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறு நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அதேபோல் நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவருகின்ற அரிசியின் அளவினை கணக்கிடுமாறும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய தடுப்பூசிகள் உள்ளிட்ட மருந்துகளுக்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்று மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான முறையான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என்று அதன் செயலாளர் நிபுணர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னர் வைத்தியசாலைகளில் சுமார் 300 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் தற்போது அதனை குறைக்க முடிந்துள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசில குணவர்த்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தினேஷ் கணேசின் படுகொலையோடு தொடர்புடைய சகரான் குழுவினரை இன்று வரையில் அடையாளம் காண முடியாத நிலையில் அரசாங்கம் காணப்படுகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். பெரிய நீலாவணையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த வகையிலே தினேஷ் அவர்களின் படுகொலையோடு அந்த சூத்திரதாரியாக இருக்கின்ற சஹரான் குழுவினரை இன்று வரை அடையாளம் காண முடியாத ஒரு நிலையிலே அரசாங்கம் காணப்படுகின்றது. கடந்த காலத்திலே இருக்கின்ற அரசாங்கம் விட்ட தவறை கூட நிவர்த்தி செய்வதாக வந்த புதிய அரசாங்கமானது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட நபர்களை கண்டுபிடிப்பதில் அவர்களுக்கான தண்டனை வழங்குவதிலிருந்து தங்களது செயற்பாடுகள் அனைத்தும் மந்தகதியிலே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த சூத்திரதாரிகளை உடன் அடையாளம் கண்டு அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களுக்கான அந்த தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பாக கூற விரும்புகின்றோம். விசேடமாக தினேஷ் அவர்கள்.
கம்பகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்மிட வீதியில் உள்ள ஹவுடங்கா பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் மீது மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடியதில் காயமடைந்த நபர் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மகேவிட பிரதேசத்தில் வசிக்கும் 39 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. 7 கட்சியாக சேர்ந்திருந்தாலும் அவர்களினால் ஒரு ஆசனத்தையே பெற முடிந்தது. ஒரு கட்சியாக போட்டியிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி 8 ஆசனங்களை பெற்றுள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
உண்மையில் பார்க்கின்ற போது இப்போது தேர்தல் முடிந்த பின்னர் விளங்குகின்ற ஒரு விளக்கம் என்னவென்றால், 7 கட்சியாக செயல்பட்டிருந்தாலும் கூட அவர்களால் ஒரு ஆசனத்தை தான் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு கட்சியாக செயல்பட்டிருந்த தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானது அல்ல, அந்த கட்சிகளுக்கு கிடைக்கப்பெறுகின்ற வாக்கு பலன்தான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன் இப்போது அவர்கள் ஓரளவு இந்த விடயத்தை தெளிவாக உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் தமிழரசு கட்சி கூடிய கருத்துக்களை பரிமாறி சில முடிவுகளை எடுக்கின்ற போது அவர்களும் தெளிவான ஒரு நிலைக்கு வர வேண்டும். வந்து அதன் பின்னர் இது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் நான் கருத்துக்களை கூற முடியாது. எமது கட்சி கூடிய ஒரு முடிவை அது சம்பந்தமாக நிபந்தனைகள் விதிப்பது, 7 கட்சியோடு ஒரு கட்சியாக 8வது கட்சியாக இணைக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. மீண்டும் சொல்லுகின்றேன், வாக்கு பலத்தின் அடிப்படையில் தான் அந்த எந்த கட்சியோடு எந்த கட்சியில் இணைய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். இதில் பெருசு சிறிது என்று சிந்திக்காமல் சில விடாக்கண்டர் கொடாக்கண்டர்களாக இல்லாமல் சரியாக சிந்தித்தால் எல்லாம் சரிவரும்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சினை இலகுவாக தீர்க்கப்பட வேண்டியது. ஆனால் பிச்சைக்காரனின் பொன்போல் அரசியல்வாதிகள் அதனை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தேசிய காங்கிரசின் தலைவர் முன்னாள் அமைச்சர் ALM Athaullah தெரிவித்தார். நேற்று முன்தினம் மாலை அக்கரைப்பற்று கிழக்கில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய நிலைப்பாடு அங்கு கல்முனையில் வடக்கு தெற்கு என்கிற விடயங்களுக்கு அப்பால் தமிழர்களும் முஸ்லீம்களும் இலகுவாக தீர்க்க முடியுமான ஒரு பிரச்சனை தான் அது. இதை அரசியல்வாதிகள் முஸ்லீம் காங்கிரஸ் ஆக்களும் TNA காராக்களும் தேர்தல் வார நேரம் அவங்களே உயிரூட்டி புறக்கொடியா புலிக்கொடியா தமிழர்களுக்கு கவுண்டன் வேணும் என்று ரெண்டு பக்கத்தாலையும் அவங்க சூடாக்கி விடுவாங்க. அப்புறம் சூடாக்கி தேர்தல் முடிஞ்சது பிறகு திரும்ப அதே மாதிரி போயிடும், அவ்வளோதான். இப்பவும் போனாக்கள் ஏதாவது சொல்லணுமே அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிஸ்மி சொல்ல கூட நல்லொன்றில் தொடங்குறதானே, எடுத்த உடனே போய் கூர்படுத்தி கத்திட்டுக்கிற வேலையை மட்டும் தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க. ஏன் அதை நாங்கள் தீர்ப்போம், நாங்கள் பேசி தீர்ப்போம் என்று சொல்றதுக்கு யாரும் இல்லை தானே. நாங்கள் இருக்கோம், நாங்கள் அதைத்தான் யோசிப்போம்.
ஆகவே அவர்களுக்கு அது தேர்தலுக்குரிய வியூகம். அவங்களோட தமிழர்களையும் கல்முனையில் முஸ்லிம்களையும் அவங்க மோத வைத்து விட்டு அதில் கூதல் காய்கிறது அவங்களோட வியூகம். என்ன முடிக்கிறதாக இருந்தால் எப்பயோ முடிஞ்சிருக்கும். அது கல்முனை தமிழ் மக்களோ முஸ்லீம் மக்களோ எக்குக்குள்ள கத்தி ஓட்டிக்கிட்டு வாழ்றதுக்கு விரும்பல. அது சாதாரணமான ஒரு எல்லை சம்பந்தமான விஷயம் மட்டும்தான். அது இலகுவாக தீர்க்க முடியும். தீர்ப்பதற்கு அந்த பிராந்தியத்தினுடைய அரசியல்வாதிகளும் அதுக்கு பொறுப்பாக இருக்கிற அரசியல்வாதிகளும் இணங்கும். தீர்க்கிறதுக்கு அவங்க விரும்புறதே இல்லை. பிச்சைக்காரன் புண்போல அது அப்படியே இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு தேவை.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றத்தில் கைதான 8 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் நேற்று முன்தினம் இந்திய மீனவர்கள் 8 பேரை கைது செய்ததுடன் அவர்களது 2 படகுகளையும் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை நீரியல் வளத்துறையினர் ஊடாக ஊர்காவல்துறை நீதிமன்ற பதில் நீதவான் ஷாலினி ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் நேற்று ஆயர்படுத்திய போது 8 பேரையும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டார். தென்கிழக்கு வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடியில் ஈடுபடுதல் மற்றும் பயணிக்கும் கப்பல்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்தம் அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது டிசம்பர் 11ஆம் தேதியளவில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையில் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பை அடைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கடல் பகுதிகளில் கிலோமீட்டருக்கு தற்காலிகமாக மிக பலத்த காற்று வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற அடுத்த அறிவிப்புகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவ மற்றும் கடல் பயணத்தில் ஈடுபடுவோரை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.